Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற வேலை வாய்ப்பை யாருமே மிஸ் பண்ணாதீங்க. Because வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரேராக 1 இயருக்கு ஒரு முறை அதுபோல் தான் இது போல் ஜாப் வந்து நோட்டிஃபிகேஷனே வந்து வரும். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு ஜாப் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அது என்ன ஜாப்பை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற ஆல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்முடைய டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணலை அப்படின்னா இமிடியேட்லி ஜாயின் பண்ணிவிடுங்க. டெலிகிராமில் தாங்க எல்லா அப்டேட்டுமே கொடுப்போம். அதாவது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஜாப் பற்றி நம்ம அப்ளை பண்ணுற வெப்சைட்டு, அந்த ஜாப்னுடைய நோட்டிஃபிகேஷன் PDF அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த அப்டேட்ஸ் டெலிகிராமில் கொடுக்குறதால டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கான ஜாப் என்னன்ற டீட்டெயில்ஸை பார்க்கலாம். அவங்களுடைய நோட்டிஃபிகேஷன் நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். சரியா, நோட்டிஃபிகேஷன் வந்து இப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, என்ன அப்படின்னா இது ஒரு Permanent Government Job, அதில் எந்த வித சந்தேகமும் கிடையாது. இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து அஃபிஷியலாக அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா 24, சரி, அடுத்த மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. ஓகேவா, இந்த ஜாப் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேவா, ஓகே, இதில் வந்து எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னென்ன ஜாப் இருக்குது, என்னென்ன படிச்சிருக்கணும், குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்றது உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா பிஇ, பிடெக்கு, கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா படிச்சிருப்பீங்க. சரி, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஜாப் என்ன அப்படின்னா இதுதான். சரியா, ஓகே, இவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 40,000 ரூபாய் சேலரி வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வயசு சொல்லியிருக்காங்க, 28 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா diploma, sorry, this computer engineering degree படிச்சிருக்கணும். சரியா, ஓகே, நெக்ஸ்ட்டு ஜாப் ஜூம் பண்ணி காட்டுறேன். நெக்ஸ்ட் வந்து டிகிரி படிச்சிருக்கணுங்க. சரி, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி வந்து படிச்சிருந்தா போதும். தட் வந்து 2 years full time PG degree and diploma வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் பர்சனல் மேனேஜ்மெண்ட், இது போல் வந்து டிகிரி ஹோல்டர்ஸ், சில டிகிரி ஹோல்டர்ஸ் வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து பார்த்தோன்னா 28 வயசு தான். இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேலரி 40,000 வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா, இது செகண்ட் ஜாப் கேட்டகரி. ஓகேவா, அடுத்து பார்க்கலாம். ஓகே, அடுத்து வந்து பார்த்தோன்னா electrical engineering degree, electricals electronic engineering. சரி, இது போல் படித்தவங்க இன்ஜினியரிங்லாம் படிச்சிருப்பீங்க, நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, ஜாப் இல்லாத இருப்பீங்க. இது ஒரு அரசு வேலைன்றதால கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். வயசும் வந்து 28 இயர்ஸு. இது சேலரி வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 40,000 வந்து உங்களுக்கு சேலரி வந்து கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மைனிங் இன்ஜினியரிங். சரியா, இந்த மைனிங் இன்ஜினியரிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுவும் வந்து படிச்சிருப்பீங்க. பேச்சுலர் ஆஃப் மைனிங் இன்ஜினியரிங் இது போல் படித்தவங்க யூனிவர்சிட்டிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா படித்த யூசர்ஸ் வந்து இதில் நீங்கள் என்ன பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஏஜ் வந்து 28 தான்.
40,000 ரூபாய் இதுக்கும் வந்து சேலரி. அடுத்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், இதுவும் வந்து நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. வயசு வந்து 28ங்க. ஓகே, இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிகிரி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. 40,000 சேலரி. அடுத்து வந்து கெமிக்கல் இன்ஜினியரிங், சரியா, இதுவும் வந்து அதே சேமு டிகிரி ஹோல்டர்ஸ். இன்னொன்று வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்சி மினரல் ப்ராசஸிங் அப் இதையும் இது அல்லது, சரியா, இது போல் படிச்சிருந்தா இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா chemistry by chemical. Okay, BSc physics chemistry maths group. சரி, இது போல் வந்து பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படிச்சிருப்பீங்க, கெமிஸ்ட்ரி படிச்சிருப்பீங்க, 3 இயர்ஸ் கோர்ஸ் படிச்சிருப்போம் இல்லையா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 60% வந்து மார்க் எடுத்த ஸ்டூடெண்ட் வந்து நீங்கள் இதை அப்ளை பண்ணிக்கலாம். வேறு கம்யூனிட்டி ஓபிசி எஸ்சி இருந்தால் ஒரு 55% வந்து மார்க் வந்து இருந்தாவே நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் படித்த 3 இயர்ஸ் டிகிரி படித்த ஸ்டூடெண்ட் வந்து இதில் அப்ளை பண்ணலாம். அடுத்து சிவில் இன்ஜினியரிங். சிவில் இன்ஜினியரிங் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. இதுக்கான கவர்மெண்ட் ஜாப் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இன்ஜினியரிங் காலேஜில் கண்டிப்பாக வந்து படிச்சிருக்கணும். நீங்களும் வந்து ஒரு 60% வந்து மார்க்ஸ் வந்து வச்சுருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வயசு வந்து இதுக்கு 30 கொடுத்துருக்காங்க, மேலே இருக்கிறது 30. ஓகே, நெக்ஸ்ட் போகலாமா? சூப்பர் ஜாப் இல்லை. ஓகே, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இது வந்து 30 வயசு கொடுத்துருக்காங்க. அதே சேலரி வந்து ஒரு 30,000 ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க. Okay, diploma mechanical engineering of government recognised engineering காலேஜஸில் ஓகேவா கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இதுக்கு வந்து ஒரு 60% மார்க்ஸு, எஸ்சி எஸ்டிக்கு 55%. ஓகேவா, நெக்ஸ்ட்டு செம்ம ஜாப் இருக்குது. ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அதே மைனிங் இன்ஜினியரிங்கில் டிப்ளமோ படித்தவங்களுக்கு. அடுத்து கீழே வந்து பாருங்கள், அதே மாதிரி ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரி மேக்ஸ் வந்து படித்தவங்களுக்கு 30 வயசு இது எல்லாமே. சரி, 30 இயர்ஸு. சேலரி வந்து 30,000 ரூபாய் சேலரி இது எல்லாமே. எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங். அடுத்து வந்து இது வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படித்தவங்க, பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படித்த ஸ்டூடெண்ட் வந்து 30 வயசு, சேலரி வந்து சிஆர்டி போஸ்ட்டு, சேலரி 30,000 ரூபாய். ஓகே, அடுத்து ஃபிசிக்ஸ் மட்டும் படித்தவங்க, ஃபிசிக்ஸ் படித்தவங்க 30 வயசு. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சூப்பராக அப்ளை பண்ணலாம். இது ஒன்றும் இல்லை, கேஷ்னுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம அப்படியே ஸ்க்ரோல் பண்ணலாம்.
இது டிசபிலிட்டி, அதாவது ஹேண்டிகேப் பர்சன்ஸ் அது போல் இருக்கிறவங்களுக்கு என்னென்ன கேட்டகிரி, அவங்க பிளைண்டு, கண்ணு தெரியாதவங்க, இது போல் விஷயங்கள்லாம் இருக்குதில்ல, அவங்களுக்குலாம் வந்து என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்ற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இது எல்லாமே அது போல். நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணிக்கலாம். அதாவது பார்த்திங்க அப்படின்னா இந்த வயசு சொல்லியிருந்தேன் இல்லையா, எத்தனை எத்தனை வயசு வரைக்கும் தள்ளி போகலாம். ஒரு எக்ஸாம்பிள் 30 வயசு அப்படின்னா எஸ்சி இருந்தால் 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதுபோல் டீட்டெயில்ஸ் இது கொடுத்துருக்காங்க. ஓகே, வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ டிகிரி ஹோல்டர்ஸ்லாம் ஓகே, பட் வந்து இந்த கிராஜுவேட் ஆப்டிடியூட் டெஸ்ட் என்ஜினியரிங் 2025, அதாவது கேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்டிடியூட் டெஸ்ட் இருக்கு இல்லையா, அதை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணுன்றாங்க. சரி, கேட்டு இதிலே கொடுத்துருக்கேன் பாருங்கள். சரியா, கேட் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி அதனுடைய கோடெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதை வந்து கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது, செலெக்ஷன் ப்ராசஸ் நடக்கும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வயசு வந்து 18 வயசு இருக்காங்க, கிளியராக கொடுத்துட்டான். சரி, ஏஜ் வந்து 18 வயசுக்கு மேலே இருக்கணும், 28 வயசுக்குள்ளே 30 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதான் 18 வயசுலேருந்து ஷார்ட்டு, மற்றபடி ஒன்றும் இல்லை. இந்தியன் சிட்டிசனாக இருந்தால் போதும். ஓகே, இது அவங்களுடைய வெப்சைட் டீட்டெயில்ஸ். சரி, அதனுடைய டீட்டெயில்ஸ்லாம் ஏதாவது ஃபன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பே டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. candidates இதெல்லாம் வந்து சும்மா பார்த்துக்கோங்க. நான் முக்கியமான விஷயங்கள் மட்டும் சொல்கிறேன். ஓகே, அடுத்து how to apply அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. என்னென்னா எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவங்க வெப்சைட்டுங்க, அப்ளை பண்ணுற வெப்சைட்டு. இந்த வெப்சைட் நான் வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். 1 செகண்ட் வெயிட் பண்ணுங்கள், வெளியே வந்துச்சு. இந்த வெப்சைட் லிங்க் நான் வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த பிடிஎஃப்னுடைய லிங்க் நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா டெலகிராமில் கொடுத்துருக்கேன் டைரெக்டாக. சரி, வெப்சைட் லிங்க்கு, பிடிஎஃப் லிங்க்கு எல்லாமே டெலகிராமில் இருக்குது. ஓகே, அப்ளை பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். சரி, இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நம்ம லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் அந்த வெப்சைட் லாஸ்ட்டாக உங்களுக்கு காட்டுறேன். சரியா, அதில் போய்ட்டு நம்ம இமெயில் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே போய்ட்டு நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா ஃபீஸ் வந்து 500 ரூபாய் ஃபீஸு. எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஃபீஸ் கிடையாது, அண்டு கேர்ள்ஸ்க்கு வந்து ஃபீஸ் கிடையாது அப்படின்ற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு கடைசியாக தெரியும். சரி, அப்ளிகேஷன் ஃபீஸு என்னென்ற டீட்டெயில்ஸு அவ்வளோதான். அப்ளை பண்ண சொல்ல எல்லாத்தையும் வந்து சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. சரி, என்னென்ன சப்மிட் பண்ணுமோ பண்ணிவிடுங்க.
ஓகே, கீழே டாக்குமெண்ட் என்னென்ன டாக்குமெண்ட்னா, சரி, ஒரு எக்ஸாம்பிள் 10th வந்து அல்லது வந்து +2 certificate, state mark sheet, அந்த நம்ம டிகிரியெல்லாம் படிச்சிருப்போம் அதுக்கான government certificate, self undertaking, OBC, SC community certificate, physically challenge அதுக்கான சர்டிஃபிகேட்டு, கேட்டு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டு, UGC அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு நீங்கள் அப்ளை பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. Acknowledgement release. Okay, இது வந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டு தாங்க. சரியா, அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டு தான். லாஸ்ட் டேட் வந்து 24/9/2025. அதாவது டிகிரி படித்தவங்க, என்ஜினியரிங்கில் டிப்ளமோ படித்தவங்க, அதில் வந்து டிகிரி படித்தவங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே இதுக்கு அப்ளை பண்ண ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி. இது ஒரு நிரந்தர அரசு வேலை. சரியா, போஸ்டிங் வந்து பக்கத்துலேயே கொடுத்துருப்பாங்க எவ்வளோ போஸ்டிங்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து 9 போஸ்டிங், இதுதான் போஸ்டிங் டோட்டல் எவ்வளோ அப்படின்னு. ஒரு இதுக்கு வந்து 36 போஸ்டிங், 36 பேர். இது வந்து செலெக்ஷன் ப்ராசஸ். அதுபோல் வந்து எத்தனை எத்தனை போஸ்டிங் அப்படின்றதும் கொடுத்துருப்பாங்க. அப்ளை பண்ணுங்கள். சரி, ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுறது, டோட்டல் ப்ராசஸ் ஆன்லைனில் தான். இப்போ இதனுடைய வெப்சைட் வந்து நான் டெலகிராமில் கொடுக்குறேன். அண்டு வந்து இந்த பிடிஎஃப்கான லிங்க்கு பிடிஎஃப் அப்படியே டைரெக்டாக டெலகிராமில் கொடுத்துறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ முதல்ல அப்ளை பண்ணுறது எப்படின்றத ஜஸ்ட்டு ஒரு டெமோ உங்களுக்கு. உங்களுடைய வெப்சைட்டுங்க. சரியா, இப்போ வந்து டெஸ்க்டாப்பில் இருக்குது, நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். ஓகே, இது அவங்களுடைய website, Union Corporation of this India. சரியா, அவங்களுடைய ஓன் வெப்சைட்டு. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் நோட்டிஃபிகேஷன்லாம் கொடுத்துருப்பான். சரி, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் என்னென்ன ஜாப்பு அப்படின்றதெல்லாம் கொடுத்துருப்போம். மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங், எலக்ட்ரிக்கல், பர்சனல் இது போலன்னு சொல்லிட்டு கீழே பார்த்தீங்கன்னா லாகின் அண்ட் ரிஜிஸ்டர்னு இருக்கும். ரிஜிஸ்டர் இருக்கும், இங்கே லாகின் இருக்கும். சரி, ரிஜிஸ்டர் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய name, mobile number, email address, password detail கொடுத்து இந்த கோடு கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ணிட்ட பிறகு நீங்கள் லாகின் பண்ணி அதுக்குள்ளே போனீங்கன்னா தான் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். இந்த வெப்சைட்னுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அவ்வளோதான் டீட்டெயில்ஸ். ஓகேவா, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 24ஆம் தேதியோட எண்ட் ஆகிடும். அதுக்குள்ளே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இமெயிலை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா எந்த மெயில் ஐடி கொடுக்குறீங்களோ அதில் ஃபாலோ பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன், இன்டர்வியூ எப்போ அப்படின்றதும் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுப்பாங்க. வெப்சைட்லேயும் வந்து பார்த்துக்கலாம். நீங்கள் டெலகிராம் வந்தால் தான் டெலகிராமில் அதனுடைய பிடிஎஃப், அப்ளை பண்ணுற வெப்சைட்டு, டீட்டெயில்ஸ், வீடியோ எல்லாமே வந்து டெலகிராமில் அப்டேட் பண்ணிவிடுவோம். டெலகிராமில் ஜாயின் பண்ணி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். இதுபோல் வந்து அடுத்தடுத்த ஜாப் வந்து கண்டிப்பாக நம்ம சேனலில் கண்டினியூ போட்டே இருக்கும். இந்த வீடியோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. பாய்.